கன்னியாகுமரி சைடில் விளையக்கூடிய ஒரு பாரம்பரிய ரகம். இது வந்து சைனிங்காக வரக்கூடிய ஒரு ரகம். பந்துலேயே கொஞ்சம் ஓவலாக வரக்கூடிய ரகம் இது. இது அதே பூசணிக்காய் தான். டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும். இது ஒரே செல்லில் பறிச்சது தான், ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். வணக்கம், என் பேர் கோகுல்ராஜ். நான் வந்து சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் கமலாபுரம் கிராமத்தில் டிஆர்ஜி சீட்ஸுங்கிற பேரில் கடந்த 3 வருஷமாக மரபுவிதை சேகரிப்பு மற்றும் விற்பனையில் ஈடுபட்டுருக்கோம். கடந்த 6 வருஷமாகவே நாங்கள் மரபுவிதை உற்பத்தியில் ஈடுபட்டுருக்கோம். ஆனால் சேல்ஸ் வந்து ஒரு 3 வருஷமாக தான் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் 400 ரகங்களுக்கு மேலே பயிரிட்டு இருந்தோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எண்டிங் ஸ்டேஜில் இருந்தாலுமே நமக்கு ஒரு நல்ல ஈல்டு கொடுத்துட்ருக்கு. காய்கறிகள்லாம் தக்காளி இருக்குது, கத்திரிக்காய் இருக்குது, மிளகா இருக்குது, இதுமாதிரி சுரக்காலாம் நிறையா இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூசணிக்காய் பற்றி ஒன்றா சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம சேலத்தோட கம்மாளப்பட்டிங்கிற ஒரு இடத்துல இருந்து விளையக்கூடிய கம்மாளப்பட்டி பூசணிக்காய் டேஸ்ட் வைஸ் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ரகம் தான். இனிப்பு சக்கரை பூசணியில் ஒரு ரகம் தான் இது. இது வந்து நம்ம தோட்டத்தில் நல்லா போட்டிருக்கோம், நல்லா ஈல்டு கொடுத்துட்டு தான் இருக்குது. இது நல்லாவே ஈல்டு தரக்கூடிய ரகம். டேஸ்ட் வைஸும் ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம சக்கரை பூசணியில் இதுதான் டாப்புங்கிற அளவுக்கு இருக்குது. நல்ல ஒரு பாரம்பரிய ரகம், நல்ல ஈல்டும் கொடுக்குது, டேஸ்ட் வைஸும் நல்லா இருக்கக்கூடிய ஒரு ரகம் இது. அடுத்து பார்த்திங்கன்னா சின்ன பந்து பூசணிக்காய். பந்து பூசணிலேயும் நிறைய வெரைட்டி இருக்குது. இது வந்து சைனிங்காக வரக்கூடிய ஒரு ரகம். பந்துலேயே கொஞ்சம் ஓவலாக வரக்கூடிய ரகம் இது. இதுவுமே டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும். நம்ம தோட்டத்தில் போட்டு எடுத்தது தான். அடுத்து பந்து பூசணிக்காயிலேயே கொஞ்சம் மடிப்பு வச்சு வரக்கூடிய ஒரு ரகம் இது. இதுவுமே நல்லாயிருக்கும். நம்ம நல்லா ஈல்டு அதிக ஈல்டு தரக்கூடிய ரகங்களில் இது ஒன்று. அடுத்து இது பார்த்திங்கன்னா நெய் கும்பளம், கன்னியாகுமரி சைடில் விளையக்கூடிய ஒரு பாரம்பரிய ரகம். இது வெண்பூசணி பார்த்துருவோம், பெரிய சைஸில் இருக்கும். ஆனால் இது வந்து சின்ன சைஸ் வெண்பூசணி. இதுலேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இது வந்து நெய் கும்பளம்னு சொல்லுவாங்க. டேஸ்ட் வைஸ் இது நல்லாயிருக்கும். நம்ம அல்வா செய்யறதுக்குலாம் இதை நிறைய யூஸ் பண்ணலாம். இதோட மேக்ஸிமம் சைஸே எவ்வளோ தான், நிறைய ஈல்டு கொடுக்கும். பந்தலெல்லாம் ஏற்றி விட்டோம்னா பயங்கரமாக ஈல்டு கொடுக்கும். இப்போ வந்து கேரளாவில் ரொம்ப இது ஃபேமஸாக இருக்குது. நமக்கு நல்ல ஈல்டு தரக்கூடிய ஒரு ரகம் இது. வந்து பார்த்திங்கன்னா வெண்பூசணிலே கொஞ்சம் பெரிய ரகம். நம்மகிட்ட 15 கிலோவுக்கு மேலே சைஸ் வரக்கூடிய ரகமும் போட்டிருந்தோம். இது வந்து கொஞ்சம் 1 கிலோ 1.5 கிலோவில் வரக்கூடிய ஒரு ரகம். அதை அப்படி எடிட் பண்ணுங்க. அடுத்து இது பார்த்திங்கன்னா ரெகுலர் பூசணிக்காயிலே ஒரு 3 கிலோ 4 கிலோ வரக்கூடிய ரகங்கள் இது. கொஞ்சம் வாலாக வரும். ஒரு சில ரகங்கள் நல்லா தப்பையாக வரும். இது வந்து கொஞ்சம் வாலாக வரக்கூடிய ஒரு ரகம். இது டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கும். இது நாட்டு பூசணிக்காய் ரகங்களில் இது ஒன்று. இது நாங்கள் ரெகுலராக பயிரிட்டுருக்கோம். இது அதே பூசணிக்காய் தான். டேஸ்ட் வைஸ் நல்லாயிருக்கும். இது ஒரே செல்லில் பறிச்சது தான், ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கக்கூடிய ஒரு ரகம் இது. இது பார்த்திங்கன்னா இந்த ரெகுலர் பூசணிகளே கொஞ்சம் டார்க் க்ரீன் கலரில் கிரே கலர் கலந்த மாதிரி வரும். காய் ரொம்ப டார்க் க்ரீனாக இருக்கும். பழம் பழுக்கிறப்ப அப்படியே கிரே கலர் மாதிரி வரும். மடிப்பு மடிப்பாக வச்சு வரக்கூடிய ரகம். இதுலேயே சின்ன வெரைட்டி, ரொம்ப சின்ன வெரைட்டி இருக்குது. 5-6 கிலோ வரக்கூடிய தப்ப ரகங்களும் இருக்குது. இது வந்து நாம் இந்த தடவை போட்டிருந்த எடுத்த ஒரு ஸ்பெஷலான ரகம். இது பந்து பூசணி மாதிரி இது வந்து கொஞ்சம் வாழை வந்துச்சு பார்த்திங்களா. இது அப்படியே கொஞ்சம் சப்பையாக வரக்கூடிய தப்பையாக வரக்கூடிய ஒரு ரகம். நல்லா கொஞ்சம் இது வந்து நாட்டு பூசணிக்காய்னு சொல்லலாம். இந்த சிட்டு பூசணிக்காயோட கொஞ்சம் பெரிய ரகம். பூசணிக்காயிலே நிறைய ரகங்கள் இருக்குது. நம்ம அது பராமரிக்காமல் நிறைய ரகங்கள் கண்டுக்காமல் விட்டுட்டோம். இப்போ அழிவுலேருந்து மீட்டு வரக்கூடிய ரகங்களில் நிறைய இருக்குது. இது வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு இருக்க ஒரு ரகத்தில் இன்னொன்று. அடுத்து இது பார்த்திங்கன்னா தலையணை பூசணிக்காய் ஒரு ரகம். தலையணை பூசணிக்காய்ங்கன்னு தலையணை மாதிரியே நல்லா வாழை உருண்டை அம்மிக்கல் மாதிரி இருக்கும். அதில் ரகங்கள் நிறையா இருக்குது. இது ஒரு ரகம். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிரே கலரில் இருக்கும். மடிப்பு மடிப்பு வச்ச மாதிரி வரும். இதுலேயே சைனான் ரகம்னு பார்த்திங்கன்னா இது பெரிய ரகம். இது வந்து கொஞ்சம் நல்லா தலையணை பூசணி பெரிய ரகம். அதிலே சின்ன ரகம்னு பார்த்திங்கன்னா இது வந்து பெரிய ரகம். நான் ஒரு 3 கிலோ கிட்ட ஈல்டு தரக்கூடிய ரகம். இது வந்து அரை கிலோலேருந்து 1 கிலோ வரக்கூடிய ரகங்களில் இது தலையணை பூசணி சின்ன ரகம், இது பெரிய ரகம், அது இன்னொரு ரகம். 3 ரகம் நம்மகிட்ட இருக்குது. திருவண்ணாமலை நீட்ட பூசணி, திருவண்ணாமலை மாவட்டத்தோட பாரம்பரிய பூசணி ரகங்களில் ஒன்று. டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து அழிஞ்சு போயிடுமோங்கிற பயத்தில் ஒரு சிலர் நமக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. இதை நாமளாவது பராமரித்து காப்பாற்றுவோங்கிற நம்பிக்கையில் அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒரு இப்போதைக்கு ஒரு 5 காய் மட்டும் தான் இருக்க முடிஞ்சிச்சு அன்சீசனில் போட்டதுனால. நல்ல ஃபியூச்சரில் இன்னும் நிறைய நம்ம டெவலப் பண்ண போகிறோம். இது டேஸ்ட் வைஸ் ரொம்பவே நல்லா இருக்குது. நல்லா வாழாக இருக்குது. விதைகளும் நிறையா வைக்கிது. நமக்கு ஃப்யூச்சரில் நம்ம ஃபுல்லாக டெவலப் பண்ண போகிறோம். அடுத்து இது பார்த்திங்கன்னா இதய வடிவ பூசணியில் 2 ரகங்களில் சின்னது ஒன்று, பெருசு ஒன்று. சின்ன ரகம் வந்து நம்ம ரெகுலராக இங்கே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது தான். பெரிய ரகம் இப்போ தான் நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம். இதை விட பெரிய ரகம் ஒன்று வையம்பட்டி பூசணிக்கான்னு ட்ரை பண்ணியிருந்தோம். அது வந்து 30 கிலோ கிட்ட வரக்கூடிய ரகம். அது இப்போ முடிஞ்சிருச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இதய வடிவத்திலே இது வெட்டினோம்னா அப்படியே ஹார்ட் இன் ஷேப்பில் இருக்கும். அதனால் இதய வடிவ பூசணிக்கான்னு பேர். நல்ல ரகம் இது. டேஸ்ட் வைஸ் ஆவரேஜாக இருக்குது. ரொம்ப சூப்பர்னு சொல்ல முடியாது, ரொம்ப சுமார்னு சொல்ல முடியாது. நல்ல ஒரு டேஸ்டான ரகம். சமையலுக்கு எப்படி யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ரகம். பட்டர்நட் ஸ்குவாஷ் இது வந்து பார்த்திங்கன்னா பட்டர்நட் ஸ்குவாஷு நம்ம மார்க்கெட்டில் நிறையா பார்ப்போம். அதெல்லாம் ஹைப்ரிட்ஸ் நிறையா இருக்கும். அதுலேயும் நாட்டு ரகம் தான் இது. ரொம்ப ஈல்டு கொடுக்கக்கூடிய ஒரு ரகம். நம்ம பராமரிப்பு பொறுத்து கிளைமேட் நல்ல சீசனில் போட்டோம்னா, அது குளிர்காலம் மாதிரி போட்டோம்னா நல்லா ஈல்டு கொடுக்குது. சம்மரில் அவ்வளோ வரதில்லை. ஒரு வெண்ணெயோட டேஸ்ட்டு இதை நம்ம பொரியல் பண்ணோம்னா வெண்ணெயோட டேஸ்ட்டு தரக்கூடிய ஒரு ரகம் இது. இது வந்து பார்த்திங்கன்னா கொல்லிமலை நீட்ட பூசணிக்காய். கொல்லிமலை சப்பை பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காய்னு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. கொல்லிமலையோட நீட்ட பூசணிக்காய் ரகங்களில் இதுவும் ஒன்று. அங்கேருந்து நம்ம வர வச்சுருக்கோம். இப்போ இதுலேருந்து விதை எடுத்து நம்ம ஃபுல்லாக நம்ம கிளைமேட்டுக்கு செட் ஆகாதுன்னு ட்ரை பண்ண போகிறோம். இப்போ தான் நமக்கு கிடச்சிருக்கு. இந்த காயை நம்ம லேண்டில் போட்டு இது வந்து நம்ம லேண்டில் விளைஞ்சிருக்கு, மற்றெல்லாம் நம்ம லேண்டில் போட்டுருக்குது. இது வந்து வெளியிலேருந்து வந்திருக்கு. ஃபியூச்சரில் நம்ம ஃபுல்லாக ட்ரை பண்ண போகிறோம். அடுத்து இது நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச இன்னொரு ரகம். இது வந்து பார்த்திங்கன்னா மடிப்பு பூசணிக்காய். உருண்டையாக பால் மாதிரி இருக்கும். நல்லா மடிப்பு மடிப்பாக வச்சு வருது பார்த்திங்களா, அதெல்லாம் மடிப்பு பூசணிக்காய். இது வந்து கீழே ஃப்ளாட்டாக அப்படி படுத்துட்டு இருந்துச்சு, அதனால் எப்படி இருக்குது. இது அப்படியே பால் ஷேப்பில் வரும். இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள்.
பார்த்தீங்கன்னா பால் ஷேப்பில் அப்படியே மடிப்பு மடிப்பாக வச்சு வரக்கூடிய ஒரு ரகம் இது. உருண்டை பூசணிக்கான்னு சொல்லலாம். இது நல்லா ஈல்டு தந்துட்டுருக்கு. ஃப்யூச்சரில் இன்னும் நிறைய நம்ம டெவலப் பண்ண போகிறோம். இது டேஸ்ட் வைஸ் நல்லா தான் இருக்குது. குறை சொல்கிற அளவுக்கு எதுவும் இல்லாத நல்லா டேஸ்ட்டான ஒரு ரகம். இதுலேயும் நான் இது மாதிரி நம்ம நிறைய ரகங்கள் பயிரிட்டு இருந்தோம். அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி டேஸ்ட்டு. பூசணிக்காய் ரகங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் ஒரு மாதிரி டேஸ்ட்டு வரும். சைஸு பொறுத்து கொஞ்சம் மாறுபடும். தண்ணியோட அளவு எல்லாமே டேஸ்ட் வைஸ் மாறுபடும். தண்ணி வறட்சியாக இருந்தால் ஒரு மாதிரி டேஸ்ட் இருக்கும், தண்ணி அதிகமாக இருந்தால் ஒரு டேஸ்ட் இருக்கும். இது மாதிரி நம்ம ஒவ்வொரு ரகங்களாக செக் பண்ணிவிட்டு எது நல்லதாக இருக்கோ அதை மக்களுக்கு சஜஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். இது மாதிரி தான் நம்ம பயணம் போயிட்டுருக்கு. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அனைவருக்கும் நன்றி.